NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி அந்தகன் பட வெற்றிக்கான நன்றி தெரிவிக்கும் விழா. ஸ்டார் மூவி சார்பில் சாந்தி தியாகராஜன் தயாரிப்பில் நடிகரும் இயக்குனருமான தியாகராஜன் இயக்கத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிப்பில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெளியான அந்தகன் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்காக ஊடகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் விழா ஒன்றினை படக்குழுவினர் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் இயக்குனர் தியாகராஜன், இயக்குனரும் நடிகருமான K S Ravikumar, top star Prashanth, நடிகர் சிம்ரன், வனிதா விஜயகுமார், பிரியா ஆனந்த், செம்மலர் அன்னம், நடிகர் பெசன்ட் ரவி, கலை இயக்குனர் செந்தில் ராகவன், சண்டை பயிற்சியாளர் ராம்குமார், இயக்குனர் பிரவீன் காந்த் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இயக்குனர் பிரவீன்காந்த் பேசும்போது அந்தகன் படத்தின் வெற்றிக்கு அப்படத்தின் கரிஷ்மா தான் காரணம். தியாகராஜன் சார் தன்னுடைய மகனுக்காக இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். தன் நடிப்பை நிறுத்தி கொண்டு பிரசாந்தின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு வருகிறார். அவருடைய நடிப்பு திறனுக்கு இன்றைய அவர் ஒரு பேன் இந்தியா ஸ்டார். தன் மகனை மீண்டும் டாப் ஸ்டார் ஆக்குவதற்காக கடினமாக உழைத்து உருவாக்கிய படம் தான் அந்தகன். இன்றைய இளம் தலைமுறை ரசிகர்கள் அதை விரும்புவார்கள். எதை விரும்புவார்களோ அதையே வழங்கி இருக்கிறார். இந்த படத்தில் நடித்த பிரசாந்த் இடைவெளியை உணர வைக்காமல் நன்றாக நடித்திருக்கிறார். ஜோடி, கண்ணீர் துண்ணா, ஜீன்ஸ் போன்ற படங்களின் திரையில் தோன்றிய 10வது நிமிடத்திலேயே நம் மனதில் பதிந்த பிரசாந்தை இந்த படத்தில் காண முடிகிறது. இதற்காக அவருக்கு வாழ்த்து சொல்வோம் என்றார். நடிகர் பெசன்ட் ரவி பேசும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. பிரசாந்துடன் நிறைய படங்கள் நடித்திருந்தாலும் அந்தகன் எனக்கு ஸ்பெஷல். படத்தினை விளம்பரப்படுத்துவதற்கு அவருடன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து என்றார். நடிகை வனிதா விஜயகுமார் பேசும்போது அந்தகன் படம் வெற்றி பெறுவதற்கு மனதார வாழ்த்திய ஊடகங்களுக்கும் திரையரங்கத்திற்கும் வருகை தந்து வெற்றி பெற செய்த ரசிகர்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 19 கிட்ஸ் வார்த்தையை முதலில் கேட்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்காக பிரசாந்திற்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த படத்திற்காக இணையதளத்தில் வெளியிடப்பட்ட பொதுமக்களின் கருத்தில் முக்கியமான விஷயம் விளம்பரத்திலிருந்து கவனித்தேன். படம் பார்க்கும்போது தியேட்டரில் யாரும் செல்போனை பார்க்கவில்லை என குறிப்பிட்டிருந்தனர். நானும் திரைப்படத்தை 3 முறை ரசிகர்களை வரவேற்பனை காண்பதற்காக திரையரங்கு சென்றேன். அந்த தருணத்தில் யாரும் செல்போன் பார்க்கவில்லை. அது இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி என்றார். நடிகை பிரியானந்த் பேசும்போது இந்த படம் எனக்கு மிகவும் ஸ்பெஷல். இந்த படத்தின் பணிகள் தொடங்கும் போது மிகவும் பாசிட்டிவாக இருந்தது. படம் வெளியான பிறகு ரசிகர்களிடமிருந்து விமர்சகர்களிடமிருந்தும் பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்றார். நடிகை சிம்ரன் பேசும்போது திரையுலகில் பயணத்தை 29 வருடங்களை நிறைவு செய்துவிட்டேன். இந்த 30வது ஆண்டில் அந்தகன் சூப்பர் ஹிட் படமாக அமைந்திருக்கிறது. இதற்காக நான் இயக்குனர் தியாகராஜனுக்கு தான் நன்றி சொல்வேன். அவர் தான் அந்த படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு அளித்தார். படப்பிடிப்பு தளத்தில் தியாகராஜ் அமைதியாக இருப்பார். படப்பிடிப்பு தளமும் அமைதியாக இருக்கும். பணிகள் மிகவும் சுறுசுறுப்பாக நடைபெறும். பிரசாந்த் என்னுடைய ராசியான ஜோடி. இதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியா ஆனந்த் படத்தில் அழகாகவும் ரியலிஸ்டிக்காகவும் நடித்திருந்தார். பேன் இந்தியா நட்சத்திரமா அவர் உயர வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது அந்தகன் படத்தின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்து ஏராளமான ஊடகங்கள் வரவேற்கிறேன். ஊடகங்களின் வளர்ச்சி அதிகரித்து போய் காண்கிறேன் என்றார். தற்போது திரைப்படங்கள் உருவாக்குவது எளிது, அதை வெளியிடுவது கடினம். அதன் பிறகு அந்த திரைப்படம் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். நல்ல படத்திற்கு கூட மக்கள் திரையரங்கு வருகை தருவதில்லை. வைரஸிலே ஓடிடியிலோ வந்துவிடும், அதில் பார்க்கலாம் என்கிறார்கள். நட்சத்திர நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள் என்றால் மட்டுமே அவர்களுடைய ரசிகர்கள் திரையரங்கு வருகிறார்கள் என்றார். இயக்குனர் தியாகராஜன் பேசும்போது அந்தகன் படத்தை மக்களிடம் நல்ல முறையில் சென்றடைய செய்த அனைத்து ஊடகத்திற்கும் நன்றி என்றார். இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்த படம் வெளியான பிறகு ஊடகத்திலிருந்து வெளியான விமர்சனங்கள் மக்களை சென்றடைந்து படத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறது. இந்த படத்தில் நடித்த நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இந்த படத்தில் சிறிய வேடத்திற்கு கூட திறமையான கலைஞர்களை தேர்வு செய்து நடிக்க வைத்தோம்.
திரையரங்கில் மறைந்த நடிகர் மனோபாலா வசனங்களும் வனிதா விஜயகுமார் பேசும் வசனங்களும் கைதட்டல் பெறுகிறது. பிரியானந்த் நடிப்பு மிக ரியலிஸ்டிக்காக இருந்தது. இந்த படத்தில் பிரசாந்த் நாயகனாக இருந்தாலும் அனைத்து கேரக்டருக்கும் சமமான வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பது உறுதியாக இருந்தேன். முதலில் இந்த படத்தில் ஜெயம் ராஜா தான் இயக்குநராக இருந்தது. அவர் 3 மாதம் இணைந்து பயணித்தோம். அந்த 3 மாத காலத்துக்குள் அவர் லண்டனில் உள்ள வெளிநாட்டு நடிகை ஒருவர் இந்த கதாபாத்திரத்தில் நடித்தால் சிறப்பாக இருக்குன்னு சொன்னார். அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர் கேட்ட சம்பளத்தையும் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டோம். 3 மாதத்துக்கு பிறகு ஜெயம் ரவிக்கு சிரஞ்சீவி நடிக்கும் படம் வந்ததால் அவர் கிளம்பிவிட்டார். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர் ஏற்கனவே பிரசாந்த் நடித்த தமிழ் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அவரிடம் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக ஒப்புக்கொண்டு வந்தார். சமுத்திரகனி தெலுங்கில் பரபரப்பாக நடித்துக் கொண்டிருந்தாலும் இந்த படத்தை கேட்டதும் ஏற்றுக்கொண்டார். பிரசாந்த் இந்த படத்தில் மட்டுமல்ல, எந்த படத்திலும் இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்பார். அவர் சொன்னதைத்தான் செய்வார். இவர் எந்த கருத்தையும் பகிர்ந்து கொள்ள மாட்டார். அதே போல் இந்த படத்தில் என்ன சொன்னேனோ அதை மட்டும் செய்தார். அவர் பியானோ வாசிப்பதாக காட்டும், கண் தெரியாமல் நடிப்பதாகட்டும் என எல்லா காட்சியிலுமே மிக சிறப்பாக அவர் நடித்து கொடுத்தார். டாப் ஸ்டார் பிரசாந்த் பேசும்போது அந்தகன் படத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற செய்த ஊடகத்திற்கும் ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. படம் வெளியான தரத்திலிருந்து இப்படம் பற்றிய விமர்சனம் மக்களிடமிருந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த படத்தின் வெற்றிக்கு படத்தில் நடித்த கார்த்தி போன்ற அனுபவமிக்க நட்சத்திரங்களும் மிக முக்கியமான காரணம். படப்பிடிப்பு தளத்தில் அவருடைய உற்சாகம் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் உத்வேகத்தை கொடுத்தது. சமுத்திரக்கனி, கே எஸ் ரவிக்குமார், ஊர்வசி, யோகி பாபு போன்ற நட்சத்திர நடிகர்களுடன் இணைந்து நடித்த அனுபவம் மறக்க முடியாதது. நான் ஏராளமான வெற்றி படம் நடித்திருந்தாலும் இந்த படத்தில் நடிக்கும்போது எனக்கு கிடைத்த அனுபவம் வித்தியாசமாக இருந்தது. தற்போது நம்மிடம் இல்லாத இந்த படத்தில் நடித்த நடிகர் மனோபாலாவுடன் நடித்த அனுபவம் மறக்க முடியாதது. அவர் என்னுடைய தந்தையார் இயக்கிய அனைத்து படத்திலும் நடித்திருக்கிறார். நானும் சிம்ரனும் நடித்த படங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. அந்த வரிசையில் அந்தகனும் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சியாகிறது. ரசிகர்களுக்கு பிடித்த அனைத்து நட்சத்திரங்களும் இணைந்து நடித்தது தான் இப்படத்தின் வெற்றி காரணம் என்று சொல்லலாம். அடுத்ததாக இயக்குனர் என் தந்தையாக இருந்தாலும் அவர் படப்பிடிப்பு தளத்தில் கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவருக்கு பக்கபலமாக திறமை வாய்ந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தார்கள். படத்தை நிறைவு செய்த பிறகு விளம்பரப்படுத்துவதற்காக புரோமோ பாடல் ஒன்றையும் தயார் செய்தோம். அதற்காக ஒத்துழைப்பு அளித்த ராக் ஸ்டார் அனிருத், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, பிரபுதேவா, சாண்டி மாஸ்டர் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் வெற்றி திரையுலக பயணத்தில் ஒரு தொடக்கம் தான். தொடர்ந்து பல படங்களில் நடிக்க வேண்டும். ரசிகர்களின் அன்பை தொடர்ந்து சம்பாதிக்க வேண்டும். என் வளர்ச்சி உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர், இயக்குநர்கள், சக நட்சத்திர நடிகர்களான நடிகைகள் அனைவருக்கும் தடுத்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தேசிய விருதினை வென்றிருக்கும் இயக்குநர் மணிரத்னம், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் தேசிய விருதை வென்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.